தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் ஒரு தனி தீர்மானம் கொண்டு வந்தார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான நடவடிக்கைகளை இந்த அரசு எடுக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த தண்டனைகளை விட அதிக தண்டனைகளை தமிழ்நாடு அரசு அறிவித்தது. அதில் குறிப்பாக பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முயற்சி பத்து ஆண்டுகள் தண்டனைங்கிறது பதினாலு ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டது. நெருங்கிய உறவினர்கள், காவல்துறை ஊழியர் பாலியல் வன்முயற்சி ஈடுபட்டால் பத்தாண்டுகள் கடுங்காவல் தண்டனை இருபது ஆண்டுகளாக மாற்றப்பட்டது. பன்னெண்டு வயதுக்குட்பட்ட சிறுமி பாலியல் வன்முயற்சி இருபது ஆண்டுகள் தண்டனை என்பது ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனையாக மாற்றப்பட்டது. கூட்டு பாலியல் வன்முயற்சி ஆயுள் சிறை அப்படிங்கிறத மரண தண்டனையாக மாற்றினாங்க. மீண்டும் மீண்டும் குற்றம் இழைத்தல்ங்கிறது ஆயுள் சிறைங்கிறது மரண தண்டனையாக மாற்றப்பட்டது. பாலியல் தொல்லைகளுக்கு மூணு ஆண்டிலிருந்து ஐந்து ஆண்டுகளாக மாற்றப்பட்டது. பெண்களை பின்தொடர்வதற்கு முன்னாடி வந்து பெரிய தண்டனை கிடையாது. பெண்களை பின்தொடர்ந்தாலே முதல் முறை ஐந்து ஆண்டுகள், இரண்டாம் முறை பின்தொடர்ந்தால் ஏழு ஆண்டுகள் தண்டனை. ஆசிட் வீச்சுக்கு மரண தண்டனை, ஆசிட் வீச முயற்சி பண்ணா பத்து ஆண்டுகள் தண்டனை என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்தார். பெண்கள் மீது கை வைத்தால், பெண்களை பின்தொடர்ந்தால் இந்த அரசு கடும் நடவடிக்கைகளை எடுக்கும் சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிச்சு பத்து நாள் கூட ஆகல. சட்டசபையில் ஏற்றப்பட்ட தீர்மானத்திற்கு தென்காசி மாவட்டம் வி கே புதூர் காவல்துறைக்கு அது பொருந்தாதா? தென்காசி மாவட்டம் வி கே புதூர் காவல் நிலையத்தில் பணி செய்யக்கூடிய எஸ்ஐ உதவி ஆய்வாளர் சதீஷ், காவலர் கார்த்தி, இந்த ரெண்டு பேரும் நேற்றைய முன்தினம் தென்காசி மாவட்டம் வீராணம், என்னோட சொந்த ஊர்ல வீராணத்தில் மதியம் ரெண்டு மணிக்கு ஒரு வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள போய் அந்த வெளி அந்த வீட்டுடைய உரிமையாளர் உள்ள வந்து யார் என்னன்னு பார்க்கும்போது காவல்துறை உடைய உதவி ஆய்வாளர் இருக்காரு. நீங்க எதுக்கு சார் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது எதுவுமே பேசாம ரெண்டு பேரும் விறுவிறுன்னு வெளியே வந்து பைக்கை எடுத்துக்கிட்டு இவருடைய அந்த எஸ்ஐ சதீஷுடைய பைக்கை விட்டுட்டு இந்த காவலர் கார்த்தியோட பைக் இருக்கு இல்லையா, அந்த பைக்கில் ஏறி போறாரு. ஒட்டுமொத்தமான ஊர் மக்களும் எதுக்காக ஊருக்குள்ள எஸ்ஐ சதீஷ் வந்தாரு கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, அமைதியா இருக்காரு. ஒரு வீட்டுக்குள்ள உள்ள புகுந்து அந்த வீட்டுடைய ரெண்டு கதவையும் பூட்டிட்டாங்க. ரெண்டு கதவையும் பூட்டினதுனால இன்னும் அந்த வீட்டுடைய சுவர்ல இருந்து ஜம்ப் பண்ணி மாடி வழியா ஜம்ப் பண்ணி பக்கத்து வீட்டுக்குள்ள போயிருக்காரு. பக்கத்து வீட்டுக்குள்ள வந்து அந்த வீட்டுடைய உரிமையாளர் பார்த்ததுனால வெளியே வந்து சர்வசாதாரணமா பைக் எடுத்துட்டு போயிருக்காரு.
இல்லை சார், வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள வரைக்கும் என்ன சார் இருக்கு?
அண்ணனு போனடி
கார்த்திகை நம்ம வீட்டுக்கு உள்ள போய் பின்னாடி நிற்காப்புல என்ன?
பின்னால் ஓடி எங்கள் வீட்டுக்குள்ள ஓடி
இருங்க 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 இருங்க, என்ன கதை?
ஏன் வீட்டுக்கு பின்னாடி போய் நிற்காப்புல என்ன காரணம்?
எங்கள் வீட்டுக்குள்ள பின்னால் ஓடி எதுக்கு வந்தீங்க?
என்ன
பின்னாடி வந்து
வாழை போயிருக்கோம். ஏன் வீட்டுக்கு பின்னாடி வந்து நிற்காப்புல? மச்சி மச்சிப்படி மச்சிப்படி ஓடி உள்ளே இறங்கியிருக்காப்புல.
எங்கள் வீட்டு லாக் பண்ணியிருக்காங்க, என்ன வெளியே சொல்லக்கூடாங்க, தப்பாக பேச பேச என்ன சார் என்ன நடக்குது? என் மேலே கம்ப்ளைண்ட்டா எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்க.
வாங்க வண்டி போய்.
ஆ
இல்லை மச்சிப்படி எதுக்கு மச்சிப்படிக்கு உள்ளோடி சார் வரணும்?
ஏன் சார் மச்சுப்படிகளுடைய மச்சுப்படி எங்க அப்போ எங்கள் வீடு அந்த வீட்டுக்கு எதுக்கு சார்?
அது மே
எதுக்கு மேலே ஏக்கு சார் யாருங்க
என்ன சொன்னா தான் சார் தெரியும்.
சரி போனி போ.
அதுக்கப்புறம் போனதுக்கு சரசரன்னு ஊருக்குள்ள மதியம் ரெண்டு மணி எல்லாம் விவசாய மக்கள் அங்கே வயக்காட்டுக்கு போனவங்க எல்லாம் வழியை வந்து சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. சாலை மறியலில் ஈடுபட்டா தென்காசினுடைய ஏடிஎஸ்பி, டிஎஸ்பி, ஆலங்குளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துடைய ஆய்வாளர், ஊத்துமலை ஆய்வாளர், வி கே புத்தூர் ஆய்வாளர், செங்கோட்டை ஆய்வாளர், தென்காசி ஆய்வாளர், ஒட்டுமொத்தமான எட்டு இன்ஸ்பெக்டர், ஏடிஎஸ்பி, டிஎஸ்பி எல்லாரும் வந்து கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட காவல்துறை வாகனங்கள் வந்து இந்த மக்களை வந்து பே போராடிய மக்களை சாலை மறியலில் ஈடுபட்டு பேருந்தை நிறுத்தி போராடிய மக்களை ஒரு மணி நேரத்துக்கு பிறகு சமாதானம் பண்ணி அந்த ரெண்டு பேர் மீது நடவடிக்கை எடுக்கிறோம், ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்றோம், அவங்கள உடனடியாக நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்றோம், அவங்க மீது துறை ரீதியாக நடவடிக்கைன்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்த பிறகு மக்கள் கலைஞ்சு போறாங்க. மழை வேற பெஞ்சிருந்து கலைஞ்சிடறாங்க. காவல் நிலையத்துக்கு அந்த புகார்தாரர் போறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு விசாரிக்கும் போது ஒரு கடை இருக்கு வீராணத்தில், முதன்மை சாலை பக்கத்தில் மேலே தெருன்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு கடை இருக்கு, மளிகை கடை, சின்ன பெட்டி கடை மாதிரி. அந்த கடையில் இந்த காவலர் எஸ்ஐ சதீஷ் வர்றான். இவன் வந்து அந்த பதினெட்டு வயது நிரம்பாத ஒரு சிறுமி, ப்ளஸ் டூ முடிச்சு ஒரு வருஷம் ஆகுது. அந்த பொண்ணு இருக்கு, அவங்க அப்பா கிடையாது, அவங்க அம்மா வந்து ஒரு விவசாய வேலைக்கு போயிடுறாங்க. இந்த பொண்ணு மட்டும் தனியாக இருக்குது. இந்த பொண்ணு தனியாக இருக்கும்போது இவன் வந்து பேசியிருக்கான், நீ என்னம்மா படிச்சிருக்க? ப்ளஸ் டூ படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கு. ப்ளஸ் டூ படித்து மேல் படிப்பு தொடரலையா? இல்லை நான் அது பா இன்னும் டிசியை வாங்கலை, அது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. நான் உனக்கு பேசி டிசி வாங்கி தரேன், நீ அழகாக இருக்க, நீ இன்னும் படி, டிசியை வாங்கி தரேன்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட பேசி அந்த பொண்ணுகிட்ட நம்பர் வாங்கி நான் உன் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி ஃபோனில் பேசியிருக்கிறான். இது போலீஸ் அதிகாரி, சரி டிசி வாங்கி தராருன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அது வந்து இப்போ ஒரு பயத்தில் ஒரு மரியாதையாக அந்த அவரை அணுகியிருக்கு. ஆனால் இவன் தன்னுடைய தேவைக்கு அந்த பிள்ளையை பயன்படுத்திக்கலான்னு சொல்லி வந்து மோரோ தயிரோ கேட்டிருக்கான். மோர் மோர் இல்லை, தயிர் தயிர் தான் இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. உடனே கதவை திறந்துட்டு உள்ளே வந்துட்டான். கடையில இருந்து பேச வேண்டியவன் நேராக உள்ளே வந்தோடனே கதவை சாத்தியிருக்கான். கதவை சாத்திட்டு அந்த பொண்ணுக்கிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணியிருக்கிறான். இது டக்குன்னு இவன் பைக்கை விட்டுட்டு உள்ளே போனதை பக்கத்து வீட்டில் பார்த்த உடனே பின் கதவையும் சாத்திடுறாங்க, இவனை லாக் பண்ணலான்னு சொல்லி. உடனே தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறான், இந்த வீட்டு மாடி வழியாக ஜம்ப் பண்ணி பக்கத்து வீட்டில் போய் பக்கத்து வீட்டுல இருந்து வெளியே வரான்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே அந்த வீட்டுக்காரர் பார்த்த உடனே, இனி எதுக்கு எங்கள் வீட்டில் வந்தீங்கன்னா மாடி வழியாக ஏறி வந்தீங்க, எப்படி வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க அப்படின்னு கேட்ட உடனே சடசடன்னு வெளியே ஓடி வந்து பைக் எடுத்து போயிருக்கான். பதினெட்டு வயது நிரம்பாத ஒரு சிறுமிட்ட பாலியல் தொல்லை கொடுப்பதற்காக போன ஒரு அயோக்கிய பய மீது நடவடிக்கை எடுப்பதற்கு காவல்துறைக்கு அப்படி என்ன தயக்கம்? ஒரு பெண்ணை பின்தொடர்ந்தாலே பத்து ஆண்டுகள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு சட்டசபையில். அண்ணா யூனிவர்சிட்டியில் யானை செய்கிற ஒரு அயோக்கிய பைய ஒரு கல்லூரி பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க கொந்தளிப்பில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் கரூர்ல இளவரசங்கிற ஒரு காவலர் பதினாறு வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து இப்போதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சஸ்பெண்ட் பண்ணி ஜெயிலில் தூக்கி போட்டிருக்காங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க காவல்துறையின் அட்டகாசம் பெருகிட்டு இருக்க இந்த நேரத்தில் வீராணம் ஊருக்குள்ள ரெண்டு மணிக்கு பகல்ல புகுந்து ஒரு எஸ்ஐயும் ஒரு போலீஸும் தன்னுடைய தேவைக்காக ஒரு பொண்ணை பாலியல் ரீதியான தேவைக்கு அப்ரோச் பண்ணியிருக்கிறான். ஏற்கனவே இவன் திருமணம் முடிஞ்சவன், இவனுடைய மனைவியும் கோயில்பட்டில் எஸ்ஐயா இருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய வி கே புதூர்ல, அதிசயப்பட்டியில, பக்கத்துடைய பல்வேறு ஊர்ல கூடிய எந்த பெண்ணு, ஒரு சின்ன பொண்ணு, பதினெட்டு வயசு, பத்தொன்பது வயசு, இருபது வயசு பொண்ணு, ஏதாவது ஒரு வழக்கு சம்பந்தமா அவங்க குடும்பத்தாருடைய வழக்கு இருக்கும் இல்லையா, உங்க அப்பா மேல அவங்க அம்மா மேல ஏதாவது ஒரு வழக்கு இருக்கும், ஒரு ஒரு விவசாய சம்பந்தப்பட்ட வழக்கு, இல்லை ஏதாவது ஒரு அடிதடி வழக்கு, இல்லை கடைகளில் உள்ள வழக்கு, ஏதாவது ஒரு வழக்கு சம்பந்தமா அவங்க குடும்பத்தார் யார் வந்தாலும் அந்த பொண்ணு லட்சணமா இருக்கு, அழகா இருக்குன்னு அந்த நம்பரை வாங்கிடுறது. வாங்கிட்டு ஹாய் ஹாய் ஹலோ அப்படின்னு மெசேஜ் போடுறது, ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறது. இதையே இந்த எஸ்ஐ சதீஷ் வேலையா வச்சிருந்திருக்கான்னு சொல்லி இப்பொழுது அந்த மக்கள் சொல்றாங்க.
அவர் தான் முடிவு பண்ணணும். நாங்கள் வந்து
தந்தை இல்லாத பெண்ணு, குடும்பத்தார் வந்து அக்கா அக்காவை கட்டி கொடுத்தாச்சு, அண்ணன் வெளிநாட்டில் இருக்காரு, தந்தை இல்லை, தாய் வந்து வேலைக்கு போயிடுறாங்க. அந்த பிள்ளை தான் வந்து அந்த கடையை பார்த்துக்குது. ஒரு சின்ன பொண்ணை அப்ரோச் பண்ணி மன அந்த பிள்ளையை வந்து தன்னுடைய வலையில சிக்க வச்சு தன்னுடைய உடல் தேவைக்கு பயன்படுத்தலான்னு ஒருத்தன் பார்த்துருக்கிறான். ஒட்டுமொத்தமான ஊரும் கண்டுபிடிச்சிருச்சு. சரி, அவன் அதுக்காக வரலங்க, வேற எதுக்காக வந்தானா? எதுக்கு வந்தான்? ஊருக்குள்ள மஃப்டியில ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் இல்லாம வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? சரி, வந்தவன் எதுக்கு வீட்டுக்குள்ள போறான்? பெண் ஒரு பெண்ணு தனியா இருக்கும்போது பெண் காவலர்கள் இல்லாம அவன் போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? போனவன் மக்களை மறிக்கிறாங்கல்ல, வண்டியை பிடிக்கிறாங்கல்ல, ஏன் பதில் சொல்லாம ஓடுறான்? அப்படி அவன் மேல குற்றமே இல்லை, எந்த தப்பும் செய்யலன்னா அவன் வண்டியை எதுக்கு விட்டுட்டு போகணும்?
விலை உயர்ந்த பைக்கு, ரெண்டரை லட்ச ரூபா பைக்கு, ரெண்டரை லட்ச ரூபா பைக்கை விட்டு போட்டு போலீஸ் வண்டியில் ஏறி அவன் போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? வண்டி எடுத்து வச்சு நடு வீதியில் வச்சு மக்கள் போராடுறாங்க. கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் போராட்டம், ஒரு மணி நேரம் போராடுறாங்க, நாலு மணி நேரம் மக்கள் கலையலை. அதுக்கப்புறம் வி கே புதூர் காவல் நிலையத்தில் போய் காவல்துறை ஒட்டுமொத்தமாக மிரட்டி அந்த பெண்ணுடைய ஏதாவது பிரச்சனை வந்துடும்ல, போலீஸ்காரங்களை எதிர்த்தா வழக்கு போடுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அப்பா இல்லாத பிள்ளை, குடும்பம், யா யார் எதுக்கு எப்படி எந்த ஃபோர்ஸில் எந்த அடிப்படையில் போக முடியும்? நமக்கே காவல்துறை இவ்வளோ நெருக்கடி கொடுக்கும்போது ஒரு சாமானிய மனிதர்களுக்கு எவ்வளோ வரைக்கும் நெருக்கடி கொடுக்கணும் பயந்த உடனே இல்லை இல்லை நாங்கள் வந்து பெரிய வந்து புகார் கொடுத்துருக்காங்க, அந்த புகார் மீது எந்த நடவடிக்கை எடுக்க நடவடிக்கைன்னு சொல்லி அந்த பெண்ணை மிரட்டி அப்படியே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி காவல்துறை அனுப்பிச்சி வச்சிருக்கு. இப்பொழுது மீண்டும் புகாருக்கு அந்த குடும்பம் தயாராக இருக்கிறது. காவல்துறை இந்த நடவடிக்கை எடுக்காம அந்த காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த எஸ்ஐ சதீஷையும் இந்த கார்த்தியும் காப்பாற்றுற வேலையில தான் ஈடுபட்டிருக்கு. பத்திரிகை செய்தியாக ஊடக செய்தியாக இது மாறிய பிறகும் கூட இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கணும்னா தமிழ்நாட்டில் சாமானிய மனிதர்களுக்கு வேலியே பயிரை மேய்ந்தது போல காவல்துறையாலே பாதி பாதுகாப்பு இல்லையா? அதான் கரூரில் நடந்திருக்குல்ல, பதினாறு வயசு பிள்ளைய முப்பத்தெட்டு வயசு எரும மாடு அந்த நாய் காவலர் முப்பத்தெட்டு வயசு, அவன் பதினாறு வயசு பிள்ளைய போய் பாலியல் ரீதியாக துன்புறுத்திருக்கிறான், தன் தேவைக்கு பயன்படுத்தியிருக்கிறான். அப்படித்தான் இந்த எஸ்ஐ சதீஷ் மேல ஏற்கனவே பல பெண்களை இவன் வந்து பாலியல் ரீதியாக பாலியல் தேவைக்கு பயன்படுத்திருக்கான் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இவன் மீது இருக்கிறது. ஒரு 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 ஸ்டேஷன்ல உதவி ஆய்வாளராக இருக்கக்கூடிய ஒருத்தன் அந்த ஸ்டேஷனுக்கு வரக்கூடிய வழக்கு சம்பந்தப்பட்ட குடும்பத்தார் பெண்களுடைய எண்களை வாங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? உயர் அதிகாரிகளும் அவனுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? சர்வசாதாரணமா ஒரு ஊருக்குள்ள வந்துட்டு எப்படி எந்த துணிச்சல்ல வர முடியுது, எந்த துணிச்சல்ல போக முடியுது? ஒரு சாதாரண ஊர்ல கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊரு, பல்வேறு சமூகங்கள் வாழக்கூடிய ஊரு, சொல்லப்போனால் நூறு விழுக்காடு விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய ஊரு, தென்காசி சட்டமன்ற தொகுதியுடைய வெற்றி வாய்ப்பை வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற ஊரு வீராணம். அப்படிப்பட்ட ஊர்ல வரினா ரெண்டாயிரம் வரி போடுவாங்க, கோவிலுக்கு மட்டுமே அவ்வளவு சொத்து இருக்கு. அப்படிப்பட்ட ஊர்ல இவ்வளவு பெரிய தலைக்கட்டு இருக்கக்கூடிய ஊர்ல, இவ்வளவு பெரிய மக்கள் வாழக்கூடிய ஊர்ல, மக்கள் ஒற்றுமையா அண்ணன் தம்பியா வாழக்கூடிய ஒரு ஊர்ல வந்துட்டு சர்வசாரமா ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு பொண்ணை தேடி போயிட்டு ஒருத்தன் போயிடுறான்னா வேற யாரா போலீஸ்காரனை தவிர வேற யாரா இருந்தாலும் கையை காலை முறிச்சு போட்டிருப்பாங்க. காவல்துறையினால மரியாதையை நடத்திருக்காங்க. அப்படி அதுவும் பத்து நிமிஷம் தாமதமாயிருந்தா அவன் ஓடாம இருந்தா நடக்கிறதே வேற.
அவ்வளவு தினாவட்டு என்ன யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம போலீஸு, போலீஸ்னா உங்களுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா? போலீஸ்னா ரெண்டு மூளை இருக்குமா, ரெண்டு இதயம் இருக்குமா, நாலு கிட்டி இருக்குமா? மனுஷன் தானே. போலீஸு போலீஸுங்கிற பயத்துல மக்களை பயமுறுத்தி பொய் வழக்கு போட்டுருவோம், மிரட்டிடுவோம், குண்டாஸ் போட்டுருவோம் அப்படின்னு மிரட்டி ஒவ்வொருத்தரையும் பயமுறுத்துது இந்த அரசு. யாராவது ஒருத்தர் அரசியல் ரீதியாக பேசுனா, ஆளுங்கட்சியை பேசுனா, முதலமைச்சரை பேசுனா, அமைச்சர் பெருமக்களை பேசுனா, ஒரு காவல்துறை தாமாக முன் வந்து வழக்கு போட்டு அவரை வந்து சிறைப்படுத்துது. தக்கலையில நான் பேசுறேன், யாரும் புகார் கொடுக்கல, காங்கிரஸோ டிஎம்கேவோ புகார் கொடுக்கல, காவல்துறை உதவி ஆய்வாளர் புகார் கொடுக்குறாரு. அவரே தாமாக முன் வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆயிடுச்சு, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுச்சு, அதனால நான் புகார் கொடுத்து saattai duraimurugan கைது பண்ணுன்னு சொல்லி கைது பண்றாங்க. இங்க திருவள்ளூர்ல ஃபாக்ஸ்கானுக்கு எந்த கட்சியும் புகார் கொடுக்கல. யாரு? திருவள்ளூருடைய தாசில்தார். தாசில்தாரை வச்சு போலீஸ் புகார் கொடுக்க வைக்குது. தாசில்தார் புகார் கொடுத்து அதுக்கப்புறம் வழக்கு பதிவு பண்ணி சிறைப்படுத்துறாங்க. ஒரு பேசியதற்கே தாசில்தாரும் உதவி ஆய்வாளரும் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்க முடியும் என்றால், இங்க பாதிக்கப்பட்டிருக்க ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காள, ஒரு குடும்பம் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்க, இப்ப இந்த குடும்பத்தார்கள் மூணு நாள் தூக்கம் இல்லாம இருக்காங்களே, ஊருக்காரங்க எதுக்கு போலீஸ் ஊருக்குள்ள வந்துச்சு, எதுக்கு மஃப்டியில வந்தான், நம்ம ஊரையே அவமானப்படுத்திட்டு போயிட்டானே, அவன் எதுக்காக வந்தான், என்ன எதுன்னே தெரியாம ஏடிஎஸ்பி மரியாதைக்குரிய வேணுகோபால் வந்திருக்காங்க, ஆலங்குளத்தூர் டிஎஸ்பி ஜெயபால் பர்னபாஸ் வந்திருக்காங்க, ஆலங்குளத்துடைய இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியன் வந்திருக்காரு, செங்கோட்டை ஆடிவேல் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு, ஊத்துமலையோட இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க, அதே போல வந்து தெங்கா ஆலங்குளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை சார்ந்த பெண் ஆய்வாளர் வந்திருக்காங்க. இத்தனை பேர் வந்து கூட அந்த குடும்பத்தாருக்கு நியாயம் வாங்கி தரணும்னு ஒருத்தர் கூட தோணலையா? ஏன் ஒருத்தர் கூட நீங்களே புகார் கொடுக்கக்கூடாது? நீங்களே புகார் தாரலாம் மாறலாமே. தாசில்தார் இருக்கீங்க, ஆர்ஐ இருக்கீங்க, விஏஓ இருக்கீங்க, ஒரு விஏஓ புகார் கொடுக்க முடியும். அப்ப காவல்துறைக்கு காவல்துறை தப்பு செஞ்சா காவல்துறையால் பாதிப்பு உருவானா நீங்க எல்லாரும் அமைதியாயிருவீங்களா? இது உங்க குடும்பத்துல உங்க வீட்டு பிள்ளைக்கு, உங்க அக்கா தங்கச்சி பிள்ளைக்கு, உங்க அண்ணன் தம்பி பிள்ளைக்கு நடந்தாலும் இப்படித்தான் வேடிக்கை பார்ப்பீங்களா? பெண்களுக்கு எதிரான எந்த குற்றங்கள் வந்தாலும் நாங்கள் சரியான நடவடிக்கை எடுப்போம் சொல்கிற தமிழ்நாடு அரசு இதில் உடனடியாக தலையிட்டு இந்த சம்பந்தப்பட்ட இவர் வந்து ஒரு புகார் கிடையாது, இது மாதிரி பல இடங்கள்ல இவர் கை வச்சிருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த எஸ்ஐ சதீஷ் மீதும் காவலர் கார்த்திக் மீதும் ரெண்டு பேருமே அல்லது குற்றத்துக்கு குற்றம் செஞ்சிருக்கான் ஒருத்தன், ஒருத்தன் குற்றத்துக்கு உடனே போயிருக்கிறான். இந்த ரெண்டு பேரும் துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து இவர்களை பணி இந்த இடைநீக்கம்னால பணி நீக்கணும், வழக்கு பதிவு செய்து உடனடியாக இவர்கள் சிறைப்படுத்தப்படணும். இப்போ உயிரை காக்க வேண்டிய வேலியே இங்கே பயிரை மேய பார்த்திருக்கிறது, வேலியே பயிரை மேய்ந்த கதையாக இங்கே மாறி இருக்கிறது. உடனடியாக சம்பந்தப்பட்ட காவல்துறை ஆய்வாளர்கள், அதே போல மரியாதைக்குரிய தென்காசி மாவட்ட கண்காணிப்பாளர், தமிழ்நாடு காவல்துறை தலைவர் எல்லோரும் தலையிட்டு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சி தலைமையில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வி கே புதூர்ல போட வேண்டிய தேவை ஏற்படும். உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நிவாரணம் வழங்கணும். அந்த குடும்பமே இன்னைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்குது. ஒரு யாருமே இல்லை, அப்பா இல்லை, சரியான ஆட்கள் இல்லை, அதனால புகார் கொடுக்க மாட்டாங்க, நாம கார்த்தியையும் சதீஷையும் காப்பாற்றலாம்னு நினைச்சீங்கன்னா இது பெரிய பின்விளைவை ஏற்படுத்தும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.